الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره نؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் நம் உயிரிலும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய தோழர்கள் தோழியர்கள் மீதும், குறிப்பாக இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை அதன் தூய்மையான வடிவத்திலே பின்பற்றி நடக்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு இங்கே வந்து அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் நின்று நிலவட்டுமாக. அன்புக்கினிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய கிருபையின் காரணத்தினால் நாம் எல்லாம் அவனால் நமக்கு அதிகம் அதிகம் நன்மையை தர இருக்கிற இந்த ரமலானுடைய மாதத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த மாதத்தை பயன்படுத்தி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் காட்டி தந்திருக்கக்கூடிய பல்வேறு விதமான அமல்களை செய்து அதன் அடிப்படையில் நாம் சொர்க்கம் போக வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தை நம்முடைய உள்ளத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதை ஒருபுறம் இருந்தாலும் கூட இந்த மாதத்தை பயன்படுத்தி நம்முடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாவங்களுக்காக பாவ மன்னிப்பு தேட வேண்டும் என்கின்ற அந்த நிலையை பற்றி நேற்றைய தினம் நாம் உங்களிடத்தில் சில செய்திகளை சொல்லி இருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைய தினம் நாம் பாவத்திற்கு அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு தேட வென்றால் தேட வேண்டும் என்றால் நாம் நேற்றைய தினத்தில் சொல்லும் போது நம்முடைய பாவத்தை அல்லாஹ்விடத்தில் ஒத்துக்கொண்டு அல்லாஹ்விடத்தில் நாம் பாவ மன்னிப்பு தேட வேண்டும் என்கிற ஒரு செய்தியை நேற்று நாம் சொன்னோம். அடுத்ததாக நம்முடைய பாவங்களுக்கு அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு தேடக்கூடிய நேரத்துல நம்முடைய பாவ மன்னிப்பை எப்படி ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்றால், இனி இந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன் என்கிற அந்த உள்ள உணர்வோடு கேட்க வேண்டும்.
பாவ மன்னிப்பு தேடக்கூடிய நேரத்துல எப்படி போயிடக்கூடாது? நாளைக்கு நம்ம செய்யத்தர போறோம், இருந்தாலும் ஒரு பேச்சுக்கு கேட்டு வைப்போம், அல்லாஹ் மன்னிச்சா மன்னிக்கட்டுமே என்கிற ஒரு நிலையில பாவ மன்னிப்பு தேடக்கூடாது. அந்த பாவத்தை நினைத்து உண்மையிலேயே அல்லாஹ்விடத்துல இனி இந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன், ஏதோ ஒரு காரணத்தினால நான் செஞ்சுட்டேன், என்னுடைய சக்திக்கு மீறி அந்த செயல் நடந்து விட்டது, எல்லாம் நான் என்னை கட்டுப்படுத்த வேண்டும் என்றுதான் நினைத்தேன், ஆனால் என்னை மீறி இப்படிப்பட்ட காரியத்தில் நான் தள்ளப்பட்டு விட்டேன் என்கின்ற நிலையை உணர்ந்து அல்லாஹ்விடத்துல இனி நான் செய்ய மாட்டேன் என்ற உணர்வோடு அல்லாஹ்விடத்துல பாவம் மன்னிப்பு தேடணும். அல்லாஹ் இதை பற்றி திருமறை குர்ஆனில மூணாவது அத்தியாயத்தினுடைய நூத்தி முப்பத்தி அஞ்சாவது வசனத்துல சொல்லும் போது எந்த அளவுக்கு சொல்றார்? தகருல்லாஹ ஃபஸ்தக்ஃபிரு லா துகு லா துகுன் லா துகுன் லா துகுனி ஃபிகும். அல்லாஹ் சொல்லும் போது துனூபியும் எப்படி சொல்றான்ல, இந்த அடியார்கள் இருக்கிறார் அல்லவா, இவர்கள் பாவம் பாவம் செய்த காரணத்தினால் அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடுவார்கள். அல்லாஹ் ஒருத்த மன்னிப்பான் என்கிற விளங்கி பாவ மன்னிப்பு தேடுவார்கள். வமை யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர எவன் பாவத்தை மன்னிப்பான் அல்லாஹ் சொல்றான். அவர்கள் அந்த நிலைமைக்கு வந்த உடனே தன்னுடைய பாவத்தை உணர்ந்து அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடக்கூடிய ஒரு நிலைக்கு வந்த உடனே அந்த அடியார்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுவான், அவன் அல்லாஹ் தான் பாவத்தை மன்னிப்பான், அல்லாஹ்வை தவிர வேறு எவன் பாவத்தை மன்னிக்க முடியும் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு இந்த மனிதனுடைய நிலை பற்றி அல்லாஹ் எப்படி சொல்லுவான்? தான் செய்திருக்கக்கூடிய அந்த பாவத்திலே அவர்கள் நீடித்திருக்க மாட்டார்கள், மறுபடியும் இந்த பாவத்தை செய்ய வேண்டும் என்ற அந்த எண்ணத்தோடு அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேட மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப இதை நம்முடைய உள்ளத்தில் நாம் உணர்க்கணும். பாவங்களுக்கு மன்னிப்பு தேடக்கூடிய நாம அந்த பாவத்தை மறுபடியும் செய்ய மாட்டேன். ஆனா மனுஷன் செய்யத்தான் செய்வான். செய்ய மாட்டேன்னு பாவ மன்னிப்பு தேடிட்டு அடுத்து நாம செஞ்சுட்டா மனுஷன் செய்யத்தான் செய்வான். ஆனா ஒரு உள்ள உணர்வு நம்மளை குத்தும். ஆக கேட்டிருக்கிறவன் அல்லாட்ட அப்படின்னு சொல்லி இருக்கிறோம், நாம பாவத்திற்கு நான் பாவம் செய்ய மாட்டேன்னு அல்லாட்ட பேசியிருக்கிறேன், அதை நான் செய்து விட்டேன் என்று சொன்னால் அல்லாஹ் நம்மளை என்ன நினைப்பான்? நம்முடைய பாவத்திற்கு கடுமையான தண்டனை கொடுப்பான். ஒரு உணர்த்தல் வருமா இல்லையா? ஒரு உறுத்தல் நம்முடைய உள்ளத்துல வருமா இல்லையா? இப்படிப்பட்ட நிலைமை தொடர்ந்து போனால் நம்முடைய வாழ்க்கையில் அந்த பாவத்திலிருந்து அற்புதமாக விலகக்கூடிய ஒரு தன்மை நமக்கு கிடைக்கும். அதான் இதனுடைய அல்லாஹ் நம்ம காட்டி தரக்கூடிய ஒரு பாடம். அந்த நிலையில நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, அடுத்து செய்வேங்கிற எண்ணம் வந்துடக்கூடாது. செய்ய மாட்டேன் அல்லாஹ், என்னால் முடிந்த அளவிற்கு அந்த பாவத்திலிருந்து நான் தடுத்திருப்பேன் என்கிற உணர்வோடு அல்லாஹ் இடத்தில் நம்ம பாவம் மன்னிப்பு தேடணும். அடுத்ததாக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்றால் இந்த உலகத்துல வாழக்கூடிய நேரத்துல மற்றவர்கள் நமக்கு செய்யக்கூடிய பாவத்தை நாம் மன்னிக்கக்கூடியவர்களா இருக்கணும். இந்த உலகத்துல இன்னைக்கு அப்படிப்பட்ட நிலைமை இருக்குதா இல்லையா? எத்தனையோ பேர் நமக்கு ஏதாவது தவறு செய்வாங்க, நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனை உண்டாக்கிடுவாங்க.
நமக்கு ஏதாவது வேண்டாத காரியத்தை செய்து விடுவார்கள். அப்படிப்பட்ட நேரத்துல நாம் அதை மன்னிக்கக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு இருக்கணும். நமக்கு எப்படி என்ன வந்துடக்கூடாது, என் பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சிடணும், ஆனா யார் எனக்கு செஞ்சாலும் நான் மன்னிக்க மாட்டேன் என்கிற ஒரு எண்ணம் நமக்கு வரக்கூடாது. நமக்கு எப்படி எண்ணம் வரணும்னா, நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்துல நான் தண்டிக்கப்படக்கூடாது என்பதற்காக அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிக்கணும் என்று ஆசைப்படுதோம்ல, அந்த ஆசை நமக்கு உண்மையாக இருந்தால் இந்த உலகத்துல மனுஷன் செய்யக்கூடிய அந்த பாவத்தை மன்னிக்க நாம தயாரா இருக்கணும். அது மீறி நம்ம போயிடக்கூடாது. இன்னைக்கு பார்த்தோம்னா உலகத்துல இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளுக்கு காரணமே நாம் அடுத்தவருடைய பாவத்தை மன்னிக்காம போறதுதான். கணவன் மனைவி பிரச்சனை எடுத்துக்கோங்க, என்ன வந்திருக்கும் பெருசா பிரச்சனை வெடித்து பஞ்சாயத்துல வருவதற்கு முன்னாடி சோத்துல உப்பு இருக்காது, அதுல வந்திருக்கும் சண்டை. தண்ணி எடுத்து வைத்திருக்க மாட்டார்கள் சாப்பிடக்கூடிய நேரத்துல, அதுல அவருடைய முகம் சுளிக்கப்பட்டு அந்த பாவம் அந்த அதை செஞ்சுட்டாங்க ஒரு தவற நான் மன்னிக்க மாட்டேன் என்கிற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு பெரிய பிரச்சனைகள் வெடிக்கிறதை பார்க்கிறோம். ரெண்டு நண்பர்கள் மத்தியில சின்ன சின்ன பிரச்சனை, ஏதோ எத்தனையோ விதமான காரியங்கள்ல ரெண்டு நண்பர்கள் உயிருக்கு உயிரா பழகி இருப்பாங்க. ஒரு ஐம்பது ரூபா கொடுக்காம இருந்திருப்பான், ஒரு பத்து ரூபா பிரச்சனையா இருக்கும், அதுக்கு புடிச்சுக்கிட்டு பெரிய சண்டை போட்டுக்கிட்டு நீ எப்படி எனக்கு பண்ணலாம் தப்பு, நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேன், நீ என்னோட துரோகி என்று பேசக்கூடியது பார்க்கிறோம். பக்கத்து வீட்டுல அந்த பெண்கள் இருக்கிறாங்கல்ல, பக்கத்து வீட்டுல ஏதாவது கருவேப்பிலை வாங்கியிருப்பாங்க, கொஞ்சம் மிளகா வாங்கியிருப்பாங்க. ஒரு நாள் பக்கத்து வீட்டுக்காரன் கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், ஊர் உள்ள சொல்லி காட்டுறத பாக்குறோம். நான் என்னெல்லாம் செஞ்சேன் தெரியுமா, நான் என் புள்ள வந்துட்டு வாழ்க்கையில் நடந்துகிட்டேன் தெரியுமா, நான் அன்னைக்கு அதை பண்ணேன் இதை பண்ணேன். உண்மையிலே வீட்டுல இருந்திருக்காரு, மிளகா இருந்து கொடுக்காம இருந்திருக்க மாட்டாங்க, உண்மையிலே வீட்டுல இருந்திருக்காரு, அதை கொடுக்காம இருந்திருப்பாங்க. நம்மளுடைய உள்ள எப்படி போகுது, இனி உங்களுக்கு எதுவுமே செய்ய மாட்டேன், இவர் செஞ்ச அந்த தவறு நான் மன்னிக்கவே மாட்டேன். நிலைமை அப்படிப்பட்ட நிலைமைக்கு போகிறதா இல்லையா? அவன் நாம ஒரு வேளை விளங்க வேண்டும். நாம் எப்படி அல்லாஹ்வுடைய பாதையில பாவம் பண்ண கூடியவர்களா இருக்கிறோமோ அது மாதிரிதான் தனி மனிதனுடைய வாழ்க்கையில ஒருவன் இன்னொருத்தருக்கு பாவம் பண்ணுவான், சில துரோகம் பண்ணுவான், சில தவறுகளை இழைத்து விடுவான். அந்த நேரத்துல நாம் அதை மன்னிப்பதற்கு தயாரா இருக்கணும். இந்த நிலை வராம அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு நாம தேடக்கூடாது. இதற்கு அல்லாஹ் திருமறை குர்ஆனில ஒரு சம்பவத்தை கூட உதாரணமாக சொல்லி காட்டுகிறான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல ஒரு மிகப்பெரிய துரோகத்திற்கு ஒரு நபித்தோழர் ஆளாகிறார். எப்படிப்பட்ட துரோகம் தெரியுமா? நபிகள் பெருமானாருடைய மனைவியின் மீது ஒரு அவதூறு சொல்லப்பட்டது. நமக்கு எல்லாம் தெரிந்த ஒரு சம்பவம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர்க்களத்திற்கு செல்லக்கூடிய நேரத்துல தங்கள் மனைவிமார்கள் யாராவது ஒருவரை அழைத்து செல்வார்கள். அப்படி ஒரு போர்க்களத்துக்காக செல்கிறார்கள். அன்றைய தினத்துல அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அழைத்துக் கொண்டு செல்கிறார்கள். போர்க்களத்திலிருந்து திரும்ப வரக்கூடிய நேரத்துல அவர்களே தொலைத்து விடுகிறார்கள். எப்படி தொலைக்கிறாங்க? ஒரு இடத்துல தங்குகிறார்கள். தங்கி முடிச்சு எல்லா மக்களும் ஆ வாங்க கிளம்புவோம் என்று கிளம்பக்கூடிய நேரத்துல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இயற்கை தேவைக்காக கொஞ்சம் வெளியே போயிருக்கிறாங்க. நபிகள் என்ன நினைச்சிட்டாங்க, இந்த மாதிரி பெண்கள் வருவதற்காக ஒரு பல்லக்கு மாதிரி ஒரு ஒட்டகத்துல ஒரு கூடாரம் அமைக்கப்பட்டிருந்துச்சு, அதுலதான் தன்னுடைய மனைவி இருக்கிறாங்க என்று எண்ணி மக்களை உள்ள கிளம்ப சொல்லிட்டாங்க. எல்லா மக்களும் போயாச்சு. அவர்கள் அங்க துளை துளைத்து விடப்பட்டிருக்கிறார்கள். நபிகள் நாயகத்துடைய இயற்கையான பண்பு என்னவென்றால், எங்கிருந்து கூட்டம் முடிந்து போனாலும் கடைசி ஒரு மனிதரை வர செய்வாங்க. என்னவென்றால், ஏதாவது பொருட்களை மிஸ் பண்ணி இருக்கிறோமா, ஏதாவது தடயங்களை விட்டிருக்கிறோமா என்பதை கவனிப்பதற்காக ஒரு மனிதரை வந்து நபிகள் நாயகம் ஒரு சஹாபியை அங்க நியமிக்கிறார்கள். சஃபான் சஃபான் பின் முஅத்தல் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி. இந்த சஹாபியை வந்து நியமிச்சிருக்கிறார்கள். நியமிச்ச நேரத்துல அவர் அங்கும் இங்கும் தேடி பார்த்தா ஒரு பொருளையும் காணோம். ஆனா தூரத்துல இருந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வருகிறார்கள். அவருக்கு ஒன்றும் ஓடல. அவர் இடத்துல இருந்த வாகனத்துல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை ஏற்றிவிட்டு இவர் கூட நடந்து வந்து மதீனாவுக்கு வந்து சேர்கிறார். என்ன பேசப்பட்டது அங்க? நபி பெருமானுடைய மனைவியின் மீது மிகப்பெரிய அவதூறு சுமத்தப்படுகிறது. நபிகள் பெருமானுடைய மனைவியின் மீது, அவருடைய ஒழுக்கத்தின் மீது ஒரு அவதூறு சொல்லப்படுது. எவ்வளவு பெரிய பிரச்சனை! யார் இந்த அவதூறு பரப்புகிறார் என்று சொன்னால், ஒரு புறத்துல காபீர்கள் பரப்புகிறார்கள், மறுபுறத்துல இந்த மார்க்கத்தை தழுவி கொண்ட சஹாபாக்கள் பரப்புறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில மதீனா நகரம் மிகப்பெரிய கலகத்திற்குள்ளாக்கப்பட்டிருக்கு. இந்த நேரத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வஹி இறப்பதற்கு ஏறத்தாழ ஐம்பது நாட்கள் தாமதிக்கிறான். இந்த விஷயத்தின் காரணமா வஹியே வரல, மிகப்பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. ஒவ்வொரு காலமும் அந்த பிரச்சனையோட உச்சகட்டம் அழுத்து கொண்டே போகுது. இந்த பிரச்சனையில மிகப்பெரிய அவதூறு சொன்னது யார் என்றால் மிஸ்தஹ் என்று சொல்லக்கூடிய நபித்தோழர். இவர் பத்ர் போர்க்களத்தில் கூட கலந்து கொண்டவர். இந்த நபித்தோழர் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறார். கடைசியில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்து நூறுல இந்த இவர்கள் ஒழுக்கமானவர்கள், பத்தினியான பெண்கள், இவர்கள் மீது நீங்கள் குற்றம் செலுத்தக்கூடாது என்ற அடிப்படையில வசனத்தை அல்லாஹ் இறக்குறான். வசனம் இறக்குன உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இந்த மிஸ்தகுக்கு நான் இனி உதவி செய்ய மாட்டேன், இந்த மிஸ்தகுக்கு என்னுடைய வாழ்நாளில் எந்த விதமான உபகாரம் செய்ய மாட்டேன் என்று அல்லாஹ்வின் மீது சத்தியம் பண்றார். ஏன் பண்ணாரு? அபூபக்கருடைய வீட்டில தான் மிஸ்தக் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்கிறார், சாப்பிட்டு கொண்டிருக்கிறார், தங்கி கொண்டிருக்கிறார், தன்னுடைய தேவையை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார். அவர் எப்படிப்பட்ட காரியத்தை பண்ணிட்டாரு? உண்ட வீட்டை ரெண்டா பண்ணியிருக்கிறார். நம்ம சொல்லுவாங்கல்ல, அந்த வீட்டுல வாங்கி தின்னுட்டு அந்த வீட்டுல உள்ள ஆட்கள் மீது தவறு சொல்லிட்டிய என்கிற ஒரு நிலைமைக்கு மிஸ்தக் அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறாரு. அபூபக்கருக்கு கோபம் தாங்கல, நியாயமான கோபம் தானே. மனுஷனா இருந்தா வரத்தானே செய்யும். நம்ம வீட்டுல சாப்பாடு கொடுக்கிறோம், ஒருவேளை அது தவறாக இருந்தாலும் கூட நமக்கு ஆதரவாளர்கள் அதை பற்றி தவறுன்னு சொல்லக்கூடாது. ஆனா அங்க ஒண்ணுமே நடக்கல. அவர்கள் ஒழுக்கமானவர்கள் என்று அல்லாஹ்வே சொல்லி காட்டி விட்டான். அந்த நேரத்துல மிஸ்தங்கிறவர் இப்படி பண்ணிட்டார் என்று சொல்லி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மன வேதனையில அப்படிப்பட்ட ஒரு சத்தியத்தை செய்யறாங்க. ஆனா அல்லாஹ் அதையாவது விட்டானா?
அந்த சத்தியம் பண்றது ஒரு தப்பும் கிடையாது. நம்முடைய பார்வையில பார்ப்பதாக இருந்தால் இப்படிப்பட்ட தவறு செய்தவர்களை வெட்டி கொள்ளணும் என்ற ஒரு கோபத்திற்கு நாம் ஆளாவோம். அவர் வாய் வார்த்தையில சத்தியம் செய்து விட்டிருக்கிறார், அவ்வளவுதான். அல்லாஹ் உடனே வசனம் திறக்கிறாங்க. எந்த அளவுக்கு அல்லாஹ் வசனம் திறக்கிறான்? அவன் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதை பத்தி கேட்கிறான் பாருங்க. இப்படி நீங்க வறுமையில் இருக்கக்கூடியவர்களுக்கு செல்வத்தை வைத்திருக்கிறவர்கள் உதவி செய்ய மாட்டோம் என்று சொல்ல வேண்டாம். அப்படி நீங்க சொல்ல வந்து உங்களுக்கு சரியான காரியமாக படல. ஏன் சொல்ல வேண்டாம் தெரியுமா? நீங்கள் அவர்களை மன்னித்து உங்களுடைய வழியின் பக்கம் எடுத்துக்கோங்க. அதற்கு என்ன காரணம் என்றால் அல்லாஹ் உங்களுடைய பாவத்தை மன்னிக்க நீங்க விரும்புறீங்களா இல்லையா? அல்லாஹ் கேட்கிறான். அல்லாஹ் துஹி போன அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த அளவு கேட்க கேட்கக்கூடிய செய்தியை நம்ம பார்க்கிறோம். உங்களுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்க வேண்டாமா? நீங்க இப்படிப்பட்ட இந்த காரியத்தை மன்னிக்க வேண்டியதுதானே? எவ்வளவு பெரிய துரோகம் இது. நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து பார்த்தால் இந்த துரோகத்தினுடைய அளவு மிகப்பெரிய அளவா இருக்கும். இதுக்கு எப்படி நாம மன்னிக்க முடியும் என்கிற அளவுக்கு நம்முடைய உள்ள உண்மையா கோபப்படும். ஆனா அல்லாஹ் இந்த காரியத்தை சொல்லிட்டு என்ன சொல்றா? இதை நீங்கள் மன்னித்தால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களுடைய பாவத்தை மன்னிப்பான், நீங்க அதை விரும்ப மாட்டீங்களா என்று சொன்ன உடனே அவர் தன்னுடைய சத்தியத்திலிருந்து திரும்ப வாபஸ் வாங்குகிறார். நான் இனிமே உதவி செய்வேன். இதுல அவங்க என்னதை பாக்குறாங்க? உலகத்தை பார்த்து அதை செய்ய முடியுமா? உலகத்தை பார்த்தோம்னு சொன்னா அபூபக்கர் அவர்களும் மிஸ்தக் அவர்களும் பழைய மாதிரி சேர்ந்துட்டாங்களாமே அப்படின்னு ஒருத்தர் பேசுனா எந்த அளவுக்கு பேசுவாங்க? அவருக்கு கொஞ்சம் கூட ரோசம் இல்லையா? கொஞ்சம் கூட அவர் கோபம் இல்லையா? உலகத்தை இப்படிப்பட்ட ரெண்டு பேரும் பாதிக்கப்பட்டு வச்சுக்கிடுவோம். அப்துல் காதர் அப்துல்லா சேர்ந்துட்டாங்களாமே, சேர்ந்துட்டாங்களா? எப்படி அவருக்கு சேர முடியுது? அவருக்கு எப்படி அவருடைய உள்ள எப்படி போகுது? அப்படி இப்படி நாம அவதூறுல அவர் மீது மிகப்பெரிய கோபம் வரக்கூடிய செயலை தூண்டி விடுவோம். ஆனா அங்க அந்த மாதிரி அவர் தூண்டுவார்கள் என்று தெரிந்தாலும் கூட அல்லாஹ் தன்னுடைய பாவத்தை மன்னிக்கணும். இந்த உலகம் எனக்கு பெருசு கிடையாது. உலகத்துல என்னத்தையும் பேசிட்டு போறான். உலகத்தை என்னது பேச எனக்கு என்ன வந்தது? நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்துல என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நான் மிகப்பெரிய சொர்க்கத்திற்கு ஆளாகணும் என்கிற ஒரு நிலை வந்த காரணத்தினால் அபூபக்கர் அவர்கள் அந்த முடிவு எடுக்கிறாங்க. அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன விளங்குது? நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நாம் முதலில் அடுத்தவருடைய பாவத்தை மன்னிப்பதற்கு தயாரா இருக்கணும். நமக்கு செஞ்ச பாவத்தை, அடுத்தவர் நமக்கு செய்த துரோகத்தை மன்னிப்பதற்கு நாம தயாரா இருக்கணும். இப்படிப்பட்ட எண்ணத்தோடு நம்முடைய வாழ்க்கையில அல்லாஹ்விடத்துல பாவம் மன்னிப்பு தேடினால் அல்லாஹ் நம்முடைய அனைத்து பாவங்களையும் மன்னிப்பான். இந்த நிலையிலிருந்து கொண்டு நம்முடைய பாவத்தை அல்லாஹ்விடத்துல தேட, பாவம் மன்னிப்பு தேட வேண்டும். இது முதல் அஜெண்டா, முதல் விஷயம். நம்முடைய பாவத்திற்கு அல்லாஹ்விடத்துல பாவம் மன்னிப்பு தேடக்கூடிய விஷயங்கள்ல நாம ஒரு மூன்று செயல்களை பார்த்திருக்கிறோம். அடுத்ததாக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நாம் சில அமல்கள் செய்கின்ற காரணத்தினால் அல்லாஹ் அந்த பாவத்தை மன்னிக்கிறான். நம்முடைய வாழ்நாள்ல நாம் செய்யக்கூடிய சில வகையான அமல்கள், நல்ல காரியங்கள் அப்படி நாம் செய்கின்ற காரணத்தினால் அல்லாஹ் நம்முடைய பாவத்தை மன்னிக்கிறான். அதுல மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? நம்முடைய பொருளாதாரத்தின் மூலமாக நாம் பிறருக்கு கொடுக்கக்கூடிய தர்மத்தின் மூலமாக அல்லாஹ் நம்முடைய பாவத்தை மன்னிக்கிறான். சூரா பக்ராவில் அல்லாஹ் சொல்லி காட்டும் போது, உங்கள் தான தர்மங்களை நீங்கள் வெளிப்படுத்தினாலோ அல்லது மறைமுகமாக செய்தாலோ அது உங்களுக்கு நல்லதுதான், ரெண்டுமே உங்களுக்கு சிறந்ததுதான். அதன் மூலமாக கப்பீரு அன்பு மின் செய்யாத்திகி, அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிக்கிறான். நம்முடைய தர்மத்தின் மூலமாக அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிப்பதாக சொல்லி காட்டுகிறான். தர்மம் மூலமாக நிறைய நன்மை இருக்கு, நன்மை இருக்குது. நம்முடைய காசை மற்றவங்களுக்கு கொடுக்கிறோம்னா அல்லாஹ் சும்மா விட்டுருவான்? நிறைய நன்மைகள் அதன் மூலமா அல்லாஹ் தர இருக்கிறான். அந்த தர்மத்துக்கு நன்மையை தருவதோடு மாத்திரம் இல்லாம அல்லாஹ் ரப்பல் நம்முடைய பாவங்களை மன்னிப்பதான்னு சொல்லி காட்டுகிறான். இதை நம்முடைய வாழ்நாளில் கடைபிடிக்கணும். இன்னும் சொல்வதாக இருந்தால் இந்த ரமலானுடைய மாதத்துல இதை அதிகம் கடைபிடிக்க கடைபிடிக்கக்கூடிய மக்களா இருக்கணும். நபிகள் பெருமானாரை பற்றி சொல்லப்படுகிறது. ரமலானுடைய மாசத்துல பொதுவாகவே நபிகள் பெருமானார் தர்மம் நிறைய கொடுப்பாங்க. தர்மத்தை பற்றி நபிகள் பெருமானார் சொல்லி காட்டும் போது ஒரு நாள் உஹது மலையை பார்க்கிறாங்க நபிகள் நாயகம். உஹது மலையை பார்த்துட்டு சொல்றாங்க, அல்லாஹ் ரப்பல் இந்த மலையை எனக்கு தங்கமாக மாற்றி தந்தால், நபிகள் நாயகம் சொன்ன வாசகம், இந்த மாதிரி எனக்கு தங்கமாக அல்லாஹ் அந்த மலையை எனக்கு மாற்றி கொடுத்தால் நான் என்ன செய்வோம் தெரியுமா? நாம என்ன செய்வோம்? அல்லாஹ் அப்படி மாத்தி கொடுத்துட்டோம்னா, ஒரு பெரிய கல்லுங்க, இந்த கல்லை ஒரு தங்கமா மாத்தி அல்லாஹ் நமக்கு கொடுத்துட்டோம்னா நாம என்ன நினைப்போம்? பெருசா வீட்டை கட்டிடணும், பிசினஸ் டெவலப் பண்ணிடணும், நல்லா பெரிய பெரிய வசதிகளை ஏற்படுத்தி கார்களை ஏற்படுத்தி என்ன முடியுமோ அந்த தங்கத்தால அந்த அளவுக்கு எதையாவது செய்து இந்த வாழ்க்கையில செட்டில் ஆயிடணும், இப்படி நினைப்போம் நாம. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ் எனக்கு அப்படி மாற்றி கொடுத்தால் மூன்று நாட்கள் கூட என்னுடைய வாழ்நாளில் அதை வைத்திருக்க நான் ஆசைப்பட மாட்டேன். மூணு நாள் என்ன செய்வார்களாம்? எல்லா மக்களுக்கும் தர்மமாக கொடுத்து விடுவேன். நான் பெற்றிருக்கக்கூடிய ஒரு தீனார் கடனை, அந்த தீனார் அளவுக்கு கடன் இருக்குல்ல, அந்த முதல்ல மட்டும் எடுத்துக்கிடுவேன். மூணு நாளைக்கு மேல வச்சிருக்க மாட்டேங்கிறாங்க. தர்மத்தின் மீது அவ்வளவு பெரிய அக்கறை காட்டி இருக்கிறாங்க நபிகள் பெருமானார். அது ஏன் அதை காட்டுறாங்க என்று சொன்னால், நாளை மறுமையில அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிப்பான். நாளை மறுமையில பாவத்தை மன்னிக்க எவ்வளவு பெரிய பாக்கியம், அதை விட வேற என்ன பாக்கியம் இருக்கு நம்முடைய வாழ்க்கையில? அதனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரமலானுடைய தினத்துல தர்மமாகவே மாறி விடுவாங்க. சஹாபாக்கள் சொல்றாங்க, நபிகள் பெருமானார் தர்மத்தை பற்றி வர்ணிக்கக்கூடிய நேரத்துல நபிகள் பெருமானார் வீசி அடிக்கக்கூடிய காற்றை போல தர்மமாகவே மாறி விடுவார்கள். தன்னிடத்துல என்ன இருக்குதோ அதை மற்றவங்களுக்கு கொடுப்பாங்களாம். எவ்வளவு வந்தாலும் கொடுப்பதற்கு தயாரா இருப்பாங்களா? அந்த ஒரு நிலையை நம்ம இந்த ரமலான்ல எடுக்கணும். இந்த மாசம் எத்தனை விஷயத்தை கேட்கிறாங்க, எவ்வளவோ காரியத்திற்கு இந்த மாதத்துல தர்மங்கள் நம்ம இடத்துல கேட்கப்படுகிறது. நம்முடைய வீட்டுக்கு வந்து தர்மம் கேட்பாங்க, பள்ளிவாசலுக்கு போனா பல அறிவிப்புகளை செய்வாங்க. முதியோர் இல்லத்துக்கு கொடுங்க, அனாதைகள் இல்லத்துக்கு கொடுங்க, இஸ்லாத்தை தழுவி வந்தவர்களுக்கு தர்மம் கொடுங்க, மார்க்கத்தை கடைபிடிக்கக்கூடிய மக்களுக்கு ஜக்காத்து கொடுப்பதற்கு அது மாதிரியான தர்மத்தை கொடுங்க, பள்ளிவாசல் வளர்ச்சிக்கு தாங்க, நோன்பு கஞ்சி கொடுங்க. எத்தனையோ விதமான விஷயங்களுக்கு இந்த மாதத்திலே தர்மம் கேட்கப்படுகிறத இதை நாம மிஸ் பண்ணிடவே கூடாது. நம்மால எந்த அளவுக்கு தர்மத்தை கொடுக்க முடியுமோ அவ்வளவு தர்மம் கொடுக்கக்கூடிய மக்களாக நம்ம மாறிடணும். ஏனென்று சொன்னால் நபிகள் பெருமானார் அந்த அளவுக்கு இந்த தர்மத்தை வலியுறுத்தி இருக்கிறாங்க. ஒரு நாள் நபிகள் சொல்றாங்க மக்களுக்கு மத்தியில, உங்களுடைய செல்வம் தான் என்ன தெரியுமா உங்களுக்கு? நபிகள் கேட்கிறாங்க. நாம நினைச்சிருக்கிறோம் நம்ம பேர்ல எந்த இதெல்லாம் பத்திரமா இருக்கிறதோ அதெல்லாம் நம்முடைய செல்வம். நம்ம நம்முடைய வீடு நம்முடைய பேர்ல பத்திரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது நம்முடைய செல்வம் நினைப்போம். நம்முடைய காரு நம்முடைய பேர்ல இருந்தால் அது என்னுடைய செல்வம் அப்படின்னு நாம நினைச்சிருக்கிறோம். ஆனா நபிகள் நாயகம் சொல்லி காட்டுகிறார்கள், உங்களுடைய செல்வம் என்றால் என்ன தெரியுமா? நீங்கள் எதை சாப்பிட்டு முடிச்சீங்களோ அது உங்களுடைய செல்வம். வீட்டுல நல்லா மணக்க மணக்க பிரியாணி வச்சிருக்கிறோம். நாம இப்ப இந்த தொழுகை பயான் முடிச்சுட்டு போய் சாப்பிடலாம்னு நினைக்கிறோம், அது நம்முடையது கிடையாது. நாம் சாப்பிட்டு முடித்தால் அது நம்முடையது. நாம சாப்பிடாம நம்ம வீட்டுல வச்சிருக்கிறதா நம்முடைய நினைச்சிடக்கூடாது. அதே மாதிரி நபிகள் சொல்றாங்க, நீங்கள் எதை உடுத்தி கிழித்தீர்களோ, நல்ல ட்ரெஸ் பீரோ நிறைய வச்சிருக்கிறேன், நூறு புடவை வச்சிருக்கிறேன், இருநூறு புடவை வச்சிருக்கிறேன், எல்லாம் என் கூடதான், உங்களுடைய கிடையாது. நீங்க எதை உடுத்தி கிழிச்சு தூர போட்டீங்களோ அதுதான் உங்களுடையது. ஆண்களா இருந்தாலும் அதுதான். என் அம்மை சட்டை இருக்குது, விலை கூண்ட சட்டையெல்லாம் நான் வைத்திருக்கிறேன், எல்லாம் உங்களுடையது கிடையாது. நீங்கள் எதை கிழித்து விட்டீர்களோ அது மட்டும்தான் உங்களுடையது. அதே மாதிரி நபிகள் சொல்லும் போது, எதை உங்களுடைய பாதையில தர்மமாக கொடுத்தீங்களோ அது உங்களுக்குரிய செல்வம். எதை உங்களுடைய வீடுகளை தங்க வைத்திருக்கிறீர்களோ அது உங்கள் பிள்ளைகளுக்குரிய செல்வம், அது உங்களுடைய கிடையாது. அப்ப நம்முடைய செல்வம் நம்முடைய செல்வம் தான். நாம எதை தர்மம் கொடுத்திருக்கோமோ அதான் நம்முடைய செல்வம். நம்முடைய செல்வம் மட்டும்தான் நாளை மறுமையில நமக்காக வந்து நிற்கும், மற்ற எதுவும் நமக்காக வந்து நிற்காது. அவன் இதையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில உணர்ந்து தர்மம் கொடுப்பதில் அதிக அக்கறை காட்டக்கூடிய மக்களா நாம இருக்கணும். ஆனா இதை நபித்தோழர் தெளிவா விளங்கியிருந்தாங்க. சாதாரணமா கிடையாது. நபித்தோழருடைய வாழ்க்கையை நாம் எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு காலமும் தர்மம் கொடுப்பதில் அவ்வளவு பெரிய முக்கியத்துவம் காட்டியிருக்கிறாங்க. அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல நீங்க பாத்தீங்கன்னா மூணாவது அத்தியாயத்துடைய தொண்ணூத்தி ஒன்னாவது வசனத்துல லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்பிகு என்று சொல்லக்கூடிய ஒரு வசனத்தை அல்லாஹ் இறக்குறான். யார் ஒருவர் நீங்கள் விரும்பக்கூடிய அந்த பொருளை அல்லாஹ்வுடைய பாதையில தர்மம் கொடுக்கவில்லையோ நீங்கள் முழுமையாக நம்பிக்கை நன்மை அடைய மாட்டீர்கள் என்று அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்குகிறார். அபூதல்ஹா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி தனக்கு அதிக வருமானம் தந்திருக்கக்கூடிய பைருவா என்கிற தோட்டத்தை அல்லாஹ்வுடைய பாதையை தூக்கி கொடுக்கிறார். அடுத்த கடன் கொடுக்கிறார். அல்லாஹ் அந்த வசனத்தை இறக்குன அடுத்த நிமிஷம் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வந்து கேட்கிறாரு, அல்லாஹ்வுடைய தூதர் இப்படிப்பட்ட ஒரு வசனத்தை அல்லாஹ் இறக்கி இருக்கிறானா? ஆமா இறக்கி இருக்கிறான். ஆனா அப்படி என்றால் நீங்க தெரிந்து கொள்ளுங்கள், என்னுடைய தோட்டத்தை நான் உங்களுடைய பாதையில கொடுக்கிறேன். எவ்வளவு பெரிய மனம், எவ்வளவு பெரிய சிந்தனை. அடுத்த கடமை அவர் உள்ளத்தில் அப்பேற்பட்ட மாற்றம் வந்தது என்று சொன்னால் அதுக்கு என்ன காரணம்? நாளை மறுமையில நம்முடைய பாவங்கள் அழிக்கப்படும்.
நாளை மறுமையில நமக்காக யாரும் இல்லாத நேரத்துல நாம் கொடுத்த இந்த தர்மம் நமக்காக வந்து வாதாடும் என்ற ஒரு நிலை அவர் உள்ளத்துல தெளிவா தெரிஞ்சிருந்துச்சு. அதே மாதிரி இன்னொரு சம்பவம் நம்ம பார்க்கிறோம். நம்மள இன்னைக்கு பெரும்பான்மையான மக்கள் ஒண்ணு நினைக்கிறோம். என்ன நினைக்கிறோம்னா, எனக்குலாம் என்ன செல்வம் இருக்குது, நான் எப்படி பெருசா கொடுத்துட முடியும், எனக்கு பத்து ரூபா இருக்கு, இருபது ரூபா இருக்குது, ஐம்பது ரூபா இருக்குது, அவர்கிட்ட வேணா ஐயாயிரம் ரூபா இருக்குது. இப்படி நாம என்ன நினைக்கிறோம், நிறைய யார்கிட்ட இருக்கிறதோ அவர்கள் தான் தர்மம் கொடுக்கணும் அப்படிப்பட்ட ஒரு நிலையில் நினைப்புல இருக்கிறோம்ல. ஆனா அப்படிப்பட்ட நினைப்பு கிடையாது தர்மம் என்பது. ஒவ்வொருத்தரும் தர்மம் கடமையாக்கப்பட்டது என்று சொன்னார் நபிகள் பெருமானார். ஒவ்வொருத்தர்கள் மீதும் தர்மமானது கடமையாக்கப்பட்டது. அப்ப நபித்தோழர் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, எங்கள்கிட்ட தான் பொருளாதாரம் இல்லையே, உழைச்சு தர்மம் கொடுங்கிறாங்க. தர்மம் கொடுத்தே ஆகணும், நீங்க உழைத்து தர்மம் கொடுங்க. அதற்காக சஹாபாக்கள் விரவு சுமர்ந்து அதுல வரக்கூடிய வருமானத்துல அல்லாஹ்வுடைய பாதையில தர்மம் கொடுக்கக்கூடிய மக்களா இருந்தாங்க. இது நம்முடைய வாழ்க்கையில பார்த்திருக்கிறோமா? இப்படிப்பட்ட தர்ம பிறப்பாக நாம இருக்க முடியுமா? சிந்திச்சு பார்க்கணும். நம்முடைய வாழ்க்கையில் இந்த அளவுக்கு தர்மத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மக்களா இருக்கிறோமா? ஆனா நபித்தோழர்கள் இருந்தார்கள். பல்வேறு விதமான சம்பவங்கள் அதற்கு உதாரணமாக சொல்லலாம். ஒரு சில சம்பவத்தை நாம இங்க சொல்லுவோம். ஒரு சம்பவம் என்ன நடக்குதுன்னா, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு மனிதர் வந்து நபிகள் பெருமானோடு விருந்தாளியாக வருகிறார். வெளியூர்ல இருந்து வாரார். விருந்தாளிக்கு வந்து சாப்பாடு கொடுத்து கண்ணியப்படுத்தணும்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டுக்கு கூட்டு போறாங்க. வீட்டுக்கு கூட்டிட்டு போன வீட்டுல சாப்பிடுவதற்கு ஒண்ணுமே இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் மறுபடியும் பள்ளிவாசல் கூட்டு வந்து, இவர்களை யாராவது கண்ணியப்படுத்துவீங்களா, இவருக்கு யாராவது விருந்து கொடுப்பீங்களா, அல்லாஹ் உங்களுக்கு என்ன செய்வார், கண்ணியப்படுத்துவார் என்கிற மாதிரியான ஒரு செயலை சொல்றாங்க. அப்போ ஒரு அன்சாரி குலத்தை சேர்ந்த ஒரு நபித்தோழர் தான் பொறுப்பெடுத்து தன்னுடைய வீட்டுக்கு கூட்டிட்டு போறார். அவர் வீட்டுல கூட்டு போய் பார்த்தா அவர் வீட்லயும் சாப்பிடுவதற்கு ஒண்ணுமே இல்லை, கொஞ்சோண்டு உணவு இருக்கிறது, அதுவும் அவருடைய பிள்ளைகளுக்கு இருக்கிற, அவருக்கு கூட கிடையாது, அவருடைய மனைவிக்கு உணவு இல்லை. ஆனா அந்த மனைவி சொல்றாங்க, நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதரின் விருந்தாளி கூட்டு வந்திருக்கிறீங்க, அதனால நாம ஒரு விஷயத்தை ஒரு காரியம் பண்ணுவோம். என்ன விஷயம் என்று சொன்னால், நான் நம்முடைய பிள்ளையை பசியை மறக்கடித்து தூங்க வச்சிருந்தேன், எப்படியா தூங்க வச்சிருவேன், அதற்கப்புறம் அந்த விருந்தாளி உட்கார்ந்து சாப்பிட சொல்லுவோம், அவரோடு சேர்ந்து நாமளும் சாப்பிடுவது மாதிரி உட்கார்ந்து கொண்டு விளக்கை அணைப்பது மாதிரி திரி விளக்கு அன்னைக்கு இருக்கும். இன்னைக்குதான் இந்த மாதிரி விளக்குகள்லாம். அன்றைய காலத்தில் நம்ம ஊர்ல எடுத்துக்கொண்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் சிமினி விளக்கு வைத்துதான் எரித்தார்கள். அப்படிப்பட்ட விளக்கு நடைமுறை தான் அன்றைக்கும். நான் விளக்கை சரி செய்வது மாதிரி விளக்கை அணைத்து விடுகிறேன், அந்த விருந்தாளி உண்மையான சாப்பாடை சாப்பிடட்டும், நாம் என்ன செய்வோம், சாப்பிடுவது மாதிரி நடித்துக் கொள்வோம் என்ற ஒரு நிலையை கொண்டு வந்து அந்த நாடகத்தை அற்புதமான முறையில அமைத்து முடிக்கிறார்கள். இது முடிஞ்சு போச்சு.
அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அடுத்த நாள் காலையில அந்த நபித்தோழர் வந்து நபிகள் பெருமானோட சபைக்கு வருகிறார். இன்னைக்கு உலகத்தை இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செஞ்சா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் போதே செல்ஃபி எடுத்து போட்டுருவோம்ல, இப்படி நான் உதவி செஞ்சிருக்கிறேன், இந்த அளவுக்கு நான் தானம் கொடுத்திருக்கிறேன், என்னால் பத்து பேர் சாப்பிட்டார்கள். பெட்ரோல் இல்லாம ஒருத்தன் வந்து ரோட்ல நிப்பான், பைக்ல கொண்டு பெட்ரோல் பங்க் வரைக்கும் விட்டும் போதே செல்ஃபி ஓட விடுவான். பெட்ரோல் இல்லாம நின்றார் அவரு, அவரை நான் தான் கூட்டு போய் பெட்ரோல் போட விட்டேன். விளம்பரப்படுத்தக்கூடிய தர்மங்கள் அன்னைக்கு இருக்குது. நம்முடைய அமல்களை விளம்பரப்படுத்தி நாசப்படுத்துகிறோம். ஆனா அந்த நபித்தோழர் எப்படி இருக்கிறார் என்று சொன்னால், அடுத்த நாள் நபிகள் பெருமானுடைய சபைக்கு வருகிறார், எதுவுமே தெரியாத மாதிரி வரார், நடந்ததே தெரியாத மாதிரி, எதுவுமே நடக்காத மாதிரி வருவாங்க, பச்சை புள்ள மாதிரி அப்படி வந்து வந்து நிக்கிறார். அவரை பார்த்துட்டு நபிகள் பெருமானார், நேற்று நீங்கள் பண்ண அந்த காரியத்தை பார்த்து அல்லாஹ் ஆச்சரியப்பட்டான். அடுத்து சொல்றாங்க, அல்லாஹ் உங்களுடைய காரியத்தை பார்த்து சிரிக்கிறான். அல்லாஹ் சிரிக்கிறான். அல்லாஹ் ஆனந்தப்படக்கூடிய அளவுக்கு இந்த நபித்தோழருடைய நடவடிக்கைகளை பார்க்கிறோம். அடுத்து அல்லாஹ் திருமறை குர்ஆன் வசனத்தை இறக்குறா, யூசிரூன அலா அன்ஃபுஸகும். இவங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா? தன்னிடத்துல இருக்கக்கூடிய வறுமையை கூட இவங்க என்ன செய்யுமா, தன்னை தன்னை விட பிறரை அதிகமாக நேசிப்பார்கள். வலவுக்கான பி கசாசா, தனக்கு இருக்கக்கூடிய வறுமையை கூட இவர்கள் பயப்பட மாட்டாங்க. நமக்கு சாப்பாடு இல்லையே, இன்னைக்கு கோடி கோடியா செல்வத்தை வச்சிருக்கிறான், கோடி கோடியா பொருளாதாரத்தை வச்சிருக்கிறான். பள்ளி வாசலுக்கு பத்து ரூபா கொடுன்னு சொன்னா கல்லுல நார் உரிக்கிற கதையை அவங்க அவன்கிட்ட இருந்து வாங்குறதுக்கு எவ்வளவு பேசுறான் தெரியுமா? எனக்கு அப்படி பிரச்சனை இப்படி பிரச்சனை, என்னமோ அவன் சொத்தை கேட்டே மாதிரி, அவன்கிட்ட போய் அவனுடைய சொத்தை கேட்டது மாதிரி ஒரு ஐம்பது ரூபா கொடுத்து கண்ணியமா போயிடலாம், அஞ்சு ரூபா கொடுக்க யோசிக்கிறான். அல்லாஹ்வுடைய பாதையில தர்மம் கொடுப்பதற்கு அந்த அளவுக்கு அவனுடைய நெஞ்சம் வந்து கல்லா போயிருச்சு. ஆனா இந்த சஹாபியோட நிலைமை எப்படி இருக்கு? தன்னை விட பிறரை அதிகமா நேசிப்பார்கள். அவன் யூக்க சூக்க நப்சுகி ஃபஉலாயிக ஹுமுல் முஃலிஹூன். அல்லாஹ் வசனத்தை இறக்குறான். யார் கஞ்சத்தனத்திலிருந்து காக்கப்பட்டு இருக்கிறாரோ அவர்தான் வெற்றி அடைந்து விட்டார். இது கஞ்சத்தனங்கிறான் அல்லாஹ். இது இப்படிப்பட்ட செயலை செஞ்சவரை பார்த்து கஞ்சத்தனத்திலிருந்து காத்தவரு. நம்மள்ட்ட ஒரு மாசத்துக்கு ஒரு வருஷத்துக்கு பொருளாதாரம் கொட்டி கிடக்குது. ஒரு தலைமுறை சாப்பிடுவதற்கு சாப்பாடு வச்சு நம்முடைய வாழ்க்கையில பொருளாதாரத்தை வச்சிருக்கிறோம். அப்ப எந்த அளவுக்கு நபித்தோழுடைய நடவடிக்கை பார்க்கிறோம். இதுக்கு என்ன காரணம்? நாளை மறுமையில பாவங்கள் மன்னிக்கப்படும். வேற என்ன காரணம்? வேற ஒரு காரணமும் கிடையாது. நாளை மறுமையில அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய பாவத்தை மன்னிப்பார் என்று அவர்கள் தெளிவு வழங்கியிருந்தாங்க. இதை நம்முடைய வாழ்க்கையில படிப்பினை கொண்டு வரணும். நம்மள்ட்ட கைகால் சுகத்தோடு இருக்கக்கூடிய நேரத்திலேயே, நல்ல வருமானம் இருக்கக்கூடிய நேரத்திலேயே அல்லாஹ்வுடைய பாதையில வாரி இறைப்பதற்கு தயாராயிரணும். மரணம் நம்முடைய தொண்டை குழியை பிடிக்கக்கூடிய நேரத்துல எல்லாரும் கொஞ்சம் அவகாசம் கொடு, நான் வேணா அம்புட்டி கொடுத்துட்டு வந்துடுறேன் என்று புலம்பி ஒரு பாய்தம் கிடையாது. மனசு அப்படி புலம்புவானா? அல்லாஹ் சூரத்துல் முனாஃபிக்கில் சொல்லி காட்டுகிறான். இந்த மனிதனுடைய நிலையை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது, அன்பிக்கும் மிம்மா ரசகனாக்கும் மின் கப்லி யஹதி அஹதகுமுல் மவுத். இந்த மனுஷனுக்கு மவுத் வரும்ல, அவனுடைய வாழ்க்கை முடியும்ல. அந்த நேரத்தில் லவ்லா அகர்த்தனி இலா அஜலில் கரீப், அல்லாஹ்விடத்தில் அவகாசம் கேட்பான், கொஞ்ச காலங்களை நீட்ட சொல்லுவான். சத்தக வாக்குமின சாலிகின், அல்லாஹ் உன்னுடைய பாதையில நான் தர்மங்களை கொடுத்து நல்லவனா மாறிட்டு வந்துருந்தேன். குடிச்சு இழுத்துருவான் அல்லாஹ். வலைய அகரல்லாஹு நப்சன் இதா ஜாஹ அஜலுஹா, உனக்கு கொடுத்த தவணை முடிஞ்சு போச்சு. உலகத்துல வாழ்ந்த நேரத்துல கொடுப்பேன்னு எவ்வளவு கொடுத்த உன் கையில காசு, எவ்வளவு ஆறு செல்வத்தை கொடுத்தேன், எவ்வளவு தூரம் வருமானத்தை கொடுத்தேன், எதையாவது நீ மக்கள்கிட்ட கொடுத்தியா? எதையாவது கொண்டு எத்தனை தடவை கேட்டு வந்தாங்க, எவ்வளவு வாய்ப்பு உனக்கு வந்துச்சு, எதையுமே கேட்க மாட்டேன்டிய, தொண்டை குழியை பிடிச்சோன்னு என்ன திருந்திருவாங்கிற, உனக்கு கொடுத்தபடி தவணை முடிஞ்சு போச்சு, ஒண்ணும் கிடையாது என்று சொல்லி அல்லாஹ் அந்த நேரத்தில் நம்மளை திருப்பி அனுப்பிடுவார். அதை நம்முடைய உள்ளத்துல சிந்தித்து இருக்கக்கூடிய நேரத்துல மக்கள்கிட்ட கொடுத்துடணும், இருக்கக்கூடிய நேரத்தில் தர்மங்களை செஞ்சிடணும். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லும் போது எந்தவித பேரமோ நட்போ பரிந்துரையோ இல்லாத நாள் வருவதற்கு முன்னால் அல்லாஹ்வுடைய பாதையில வாரி வழங்குங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப இது வந்து ஒரு புறத்துல நமக்கு நன்மைதான். செல்வத்தை கொடுக்கிற நன்மையா இல்லையா? மிகப்பெரிய நன்மை அல்லாஹ்விடத்துல கிடைக்கும். நாளை மறுமையில சதக்கா கொடுத்த காரணத்தினால் சொர்க்கத்துல சதக்காங்கிற வாசல் இருக்கிறது, பாபு சதக்கா, அந்த வாசல் வழியாக அல்லாஹ் நம்மளை அனுப்புவான். அவ்வளவு பெரிய கிருபை இருக்கிறது. இன்னொரு புறத்தில் அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிப்பதாக சொல்லி காட்டுகிறான். இதை நம்முடைய வாழ்க்கையில உணர்ந்து நம்முடைய வாழ்நாளில் அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய பொருளாதாரத்தை அல்லாஹ்வுடைய பாதையில் தர்மமாக கொடுத்தால் அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிப்பான். நாளை மறுமையில பாவமற்ற நல்லடியார்களாக அல்லாஹ் நம்மளை மாற்றி சொர்க்கத்தை தர வேண்டும் என்று கூறி என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.